அலற விடும் அதிதி பாலனின் ஹாட் கவர்ச்சி போட்டோஸ் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. adithi balan ஒரு தென்னிந்திய திரைப்பட நடிகை, மாடல் மற்றும் நடனக் கலைஞரும் ஆவார். முக்கியமாக மலையாளம் மற்றும் தமிழ் திரைப்படங்கள் மற்றும் வெப் தொடர்களில் பணியாற்றி வருகிறார். தொழில் ரீதியாக இவர் ஒரு வழக்கறிஞர் ஆவார். 1990 செப்டம்பர் 21ஆம் தேதி தமிழ்நாட்டில் சென்னையில் பிறந்தவர் இவர். இவருடைய தந்தை பெயர் வீரமணி பாலமான், தாயின் பெயர் சுனுபாலன். இவருக்கு ஹரிஷ் பாலன் என்ற இளைய சகோதரரும் உள்ளார். தனது பள்ளி படிப்பை சென்னையில் உள்ள PS senior secondary பள்ளியில் முடித்தார். மேலும் சென்னை பல்கலைக்கழகத்தில் LLB பட்டமும் பெற்றார். பட்டப்படிப்பை முடித்த பிறகு தமிழ் திரையுலகில் நடிகையாக பணியாற்றத் தொடங்கினார். 2017ஆம் ஆண்டில் அருண் பிரபு இயக்கிய அருவி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். இந்த படத்தின் மூலம் அனைவருடைய பாராட்டையும் பிரபலத்தையும் பெற்ற இவர் 2021ஆம் ஆண்டில் மலையாள திரைப்படமான படவெட்டு மூலம் மோலிவுட்டிலும் அறிமுகமானார். அவர் முதலில் என்னை அறிந்தால் திரைப்படத்தில் மதிப்பளிக்கப்படாத சுருக்கமான பாத்திரத்தில் தான் நடித்திருந்தார். அதன் பிறகு அருவி படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. மேலும் இவருடைய நடிப்பு விமர்சகர்களால் ஒருமனதாக பாராட்டப்பட்டது. கவர்ச்சி கதாபாத்திரத்தில் நடிக்காமல் இருக்கும் இவருக்கு அதிதி இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய கவர்ச்சியான ஃபோட்டோக்களை ஷேர் செய்திருக்கிறார். இதை பார்த்த ரசிகர்கள், என்னம்மா நீ படத்தில் ஒரு துளி பிட்டு சீன் கூட நடித்ததில்லை, இன்ஸ்டாகிராமில் இந்த காட்டு காட்டுறியே அப்படின்னு ரசிகர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஒரு சிலர் இது கூட செம்மையாக தான் இருக்குது, இது மாதிரி இன்னமும் நிறைய காட்டுங்க எங்களுக்கு அப்படின்னு ரசிகர்கள் அவருடைய இதுக்கு கேட்டு வராங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.